இப்போ நம்மளோட லைஃப்பில் வந்துட்டு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாகவே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி தான் கண்டினியூவாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அம்மாச்சி பாட்டிலாம் என்ன சாப்பிட்ருப்பாங்க? ராகி, கேப்பை, கஞ்சி, களி, உளுந்தங்களி, கேப்பக்களி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக யூடியூப்பில் வந்து நிறைய சிவராமன் டாக்டர், இந்த மாதிரி டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு இந்த மில்லட் யூஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தி, ரொம்பவே ஹெல்த்தின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக நம்மளை வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நம்மளோட லைஃப்பில் வந்துட்டு அதிகமாக சுகர் பேஷண்ட்டு, கொழுப்பு, அது இது நம்ம உடம்புல நிறைய வியாதிகள் வந்துருச்சு. எல்லாத்துக்குமே நம்மளோட ஃபுட்டு தான் காரணம். ஸோ அதனால் மில்லட்ஸை வச்சு நம்ம வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது டெய்லி ஒன்று ஒன்றா செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளை ஹெல்த்தியாகவும் நம்ம உடம்ப பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து வரகரிசியில் வந்துட்டு சாம்பார் சாதம் நம்ம பண்ண போகிறோம். உங்களுக்கு விருப்பமான காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி காயையும் போட்டு நல்லா கிளறிட்டு மசாலா ஐட்டத்துக்கு மிளகாத்தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டு ஒரு மடங்குக்கு மூணு மடங்கு தண்ணி ஊற்றி நிறைய ஊற்றி உப்பு போட்டுட்டு அரிசி பருப்பு ஈக்குவலாக வச்சுக்க தண்ணி மட்டும் ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னாவே போதும். அவ்வளோதான், வரகரிசி சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. மில்லட்ஸ் சாப்பிட்டோம்னாவே எல்லாத்துக்குமே நல்லது. Bones, muscles, skin, weight loss ஏகப்பட்டது சொல்லிக்கிட்டே போகலாம்.
இது நம்மளோட குழந்தைகளுக்குமே தாராளமாக கொடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு அதில் என்ன பலகாரத்தில் கொடுத்து என்ன கிடைக்குது அதுகளுக்கு?
அம்மாச்சி மாதிரி நம்மளாலே இருக்க முடியல, சின்ன வேலை செஞ்சாவே முடியல, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்கிறோம்.
அப்போ
நம்ம குழந்தைங்க யோசித்து பார்த்து ஹெல்த்தியான ஃபுட்டை குழந்தைங்களுக்கு கொடுங்க. டாடா, பாய்.